பகுதி இரண்டு. இந்த திருவண்ணாமலையின் அண்ணாமலையாரை முதல் முதல் சிவபெருமான் காட்சி அளித்த இடம் அக்னி ஸ்வரூபமாக அடிமுடி காணாமல் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் யார் உயர்ந்தவர்கள் யார் தாழ்ந்தவர்கள் என்ற ஆணவத்தின் அகந்தையிலும் இந்த இடத்தில் சிவபெருமானை நோக்கி அருள் புரிய வேண்டும் என்று இந்த எல்லா விதமான கேள்விகளுக்கும் மூல காரணமான ஆதிசிவன் அவனை அடைந்தால் மட்டுமே எல்லாவற்றுக்கும் விடை கிடைக்கும் என்று பிரம்மாவும் விஷ்ணுவும் இங்கு வந்து இறைவனிடம் கேட்ட இந்த ஸ்தலம் திருவண்ணாமலை. ஆக உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரும் இடமாக இந்த அண்ணாமலையார் இருக்கிறார் என்பதை உணர்த்துவதற்காகவே இந்த ஸ்தலம் அமைந்திருக்கிறது. இதில் வழிபட்டவர்கள் ஏராளமான பெயர்கள். அதில் இந்த அடியேனும் ஞானசக்தி பீடத்திலிருந்து ஞான குருஜியும் இனிமேல் இந்த கிரிவலப்பாதையில் தான் இருப்பேன் என்பதை உங்களுக்கு கூறிக்கொண்டு இந்த வழிபட்டோரில் பெயர்கள் சிலவற்றை சொல்கிறேன். சூரியன், பிரதத்ராஜன், அஷ்டவசுக்கள், பிரம்மதேவன், சந்திரன், திருமால், உமை, முருகன், புலகாதிபன், விஸ்வாமித்ரர், பதஞ்சலி, வியாக்கிரவாதர், அகஸ்தியர், சனந்தனர், சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், நக்கீரர், பரணர், கபிலர், பட்டினத்தார், சேக்கிழார், இடைக்காடு சித்தர், அருணகிரிநாதர், ஈசான்ய ஞானதேசிகர், குரு நமச்சிவாயர், குகை நமச்சிவாயர், ரமண மகரிஷி, சேஷாத்ரி சுவாமிகள், விசிறி சுவாமியார், அம்மணி அம்மன், சைவ எலப்ப நாவலர் போன்ற எண்ணற்ற தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள், அடியார் பெருமக்கள் என்று இன்னும் வணங்கிக் கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே இதுபோல் இந்த வரிசையில் நீங்கள் அனைவரும் வாருங்கள் என்று உங்களை அன்போடு அழைக்கிறேன். குருவே சரணம். மூன்றாவது பதிவில் அடுத்த விஷயத்தை தெரிந்து கொள்வோம். தொடர்ந்து பயணியுங்கள் ஞானசக்தி பீடத்தில். குருவே சரணம்.